வாங்க, மதியானம் சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம்ப்பா. வாங்கப்பா, பாருங்கப்பா, சூடாக ஆவி பறக்க சாதம், கொதிக்க கொதிக்க சாதம், சாம்பார்ப்பா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கேரட் எல்லாம் போட்டால் சாம்பார், முள்ளங்கி எல்லாம் போட்டால் சாம்பார். பாருங்கப்பா, சாம்பார். நெத்திலி தொக்குப்பா. இன்னைக்கு வீட்டில் நெத்திலி தொக்கு பாருங்க. நெத்திலி தொக்குப்பா. வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், அப்பளம், மோர் மிளகா, மிதுக்க வத்தல், கீரை பொரியல். இன்னைக்கு சாப்பாடு இவ்வளோதான்ப்பா. வாங்க சாப்பிடலாம்.